திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
சிவாய நம. ஓம் மகேஸ்வராய நம. ஓம் சம்பவே நம. ஓம் விநாயகினே நம. ஓம் சசிசேகராய நம. ஓம் வாமதேவாய நம. ஓம் விரூபாட்சாய நம. ஓம் கபர்தினே நம. ஓம் நீலலோகிதாய நம. ஓம் சங்கராய நம. ஓம் சிவவிட்டாய நம. நாதாய நம. உமாமகேஸ்வர பரசிவாய நம. நானாவித பரிமள பத்திரபுஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி. பூர்வவத்வா நாளிகேரகண்டம் கதலீ பலம் தாம்பூலம் யதா பாகம் நிவேதயாமி. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி. சந்திரமாபாவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதி. ய ஏவம் வேத யோபாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி. வேதோக்த மந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சிவாதிருச்சிற்றம்பலம்.
பார்வதீபதையே சிவனே போற்றி. பாலாம்பிகை உடனவர் ஸ்ரீ விஸ்வநாத பெருமான் திருவடிகள். அம்மா, நம்ம பதிகம் பாடிட்டீங்களாங்க? நம்ம வடதிகம் நல்லா பாடிட்டீங்களா?
பாடிட்டாங்க ஐயா.
சரி. அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ பொய்ப்பனவும் மொய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ பொன்னீயும் மணி நீ முத்தும் நீ இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர மகாதேவா. ஸ்ரீ அஞ்சனாட்சம்மை பாலாம்பிகைம்மை உடனமர் கற்குடி மேவிய கற்பக பெருமானார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய ஏழாவது திருமுறை திருக்கற்குடி பதிகம்.
விடையாரும் கொடியாய் பெரியார் மலர் கொன்றையினாய் படையார் வெண்மழுவா பரமாய பரம்பரனே. கடியார் பூம்பொழில் சூழ் திரு கற்குடி மண்ணி நின்ற அடியேலெம்பெருமான் அடியேனையும் அஞ்சலனே. மறையோர் வானவரும் தொழுதேத்தி வணங்க நின்ற இறைவாயம்பெருமான் எனக்கு இன்னமுதாயவனே. கரையா சோலைகள் சூழ் திரு கற்குடி மண்ணி நின்ற அறவா அங்கணனே அடியேனை மஞ்சளனே. அலையா தன்புணல் சூழ்ந்து அழகாகி விளவமரும் கரையார் மாதவச்சே திரு கற்குடி கற்பகத்தை சிலையார் வானுதலார் நல்ல சிங்க அப்பனுரை விளையார் மாலை வல்லார் வியன் மூவுலகாழ்பவரே. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசர் அருளிய திருவிளையாற்றுப்பதிகம் மாதர் பிறை கன்னியானை என்ற பாடல். சிவா திருச்சிற்றம்பலம். மாதர் பிறை கன்னியானை மலையார் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவா அவர் பின் புகுவேன் யாதும் சுவடு அமல் ஐயாரடையின் போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாத கண்டே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன் கண்டேன். சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. திருநாவுக்கரசர் நாயனார் அருளிய திருக்கற்குடி பதிகம் திருத்தாண்டகம் ஆறாவது திருமுறை. திருச்சிற்றம்பலம். மன்னத நிலைந்தை மானீரில் நான்கை வயங்கரியில் மூன்றை மாருதத்து இரண்டை விண்ணதனில் ஒன்றை விரிகதிரை தென்மதியை தாரகைகள் தம்மின் மிக்க என்னதனில் எழுத்தை ஏலிசையை காமன் எழிலறிய எரி உமிழ்ந்த இமையா நெற்றி கண்ணவனை கற்குடியில் விழுமியானை கற்பகத்தை கண்ணார கண்டேன் நானே. சிவா திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய திருச்செங்கோட்டு பதிகம். அர்த்தநாரீஸ்வரர் மலரடிகள் போற்றி. திருச்சிற்றம்பலம். வெந்த வெந்நீரணிந்து விரிநூல் திகழ் மார்பில், வெந்த வெந்நீரணிந்து விரிநூல் திகழ் மார்பில், நல்ல பந்தனவும் விரலால் ஒரு பாகம், நல்ல பந்தனவும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தருளி, கொந்தனவும் பொழில் சூழ் கொடி மாட செங்குன்றூர் நின்ற, கொந்தனவும் பொழில் சூழ் கொடி மாட செங்குன்றூர் நின்ற அந்தணனை தொழுவார் அவலம் அறுப்பாரே, அந்தணனை தொழுவார் அவலம் அறுப்பாரே. அலைமலி தன் புனல் சூழ்ந்து அழகார் புகலி நகர் பேணும் தலைமகன் ஆகி நின்ற தமிழ்ஞான சம்பந்தன், தலைமகன் ஆகி நின்ற தமிழ்ஞான சம்பந்தன், கொலைமலி மூவிலையான், கொலைமலி மூவிலையான் கொடிமாட செங்குன்றூர் ஏத்தும், கொலைமலி மூவிலையான் கொடிமாட செங்குன்றூர் ஏத்தும், நலமலி பாடவல்லார் வினையான நாசமே, நாசமே வினையான நாசமே. திருச்சிற்றம்பலம்.
கீழே ஊதுவத்தி இருக்கு, சுட்டுன்றாதீங்க.
நான் ஒரு போட்டோ எடுத்துறேன். இல்லை, எடுங்க.
ஆயுகீர்த்திம் பிரஜாந்தது.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.